நேயர்களே, இன்றைய நோய் எப்படி சரி செய்வது அதில் பார்க்கும் பொழுது மஞ்சக்காமாலை அதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? ஒரு மனிதன் ஜாதகத்தில் செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது எட்டாம் பாவத்தில் ராகு இருந்தால், லக்னத்தில் செவ்வாய் இருந்து ஏழாம் பாவத்தில் சனி, எட்டாம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது சந்திரன் நீச்சமாக இருந்தால் பாருங்க, மஞ்சா காமாலை வர்றதுக்கு காரணம் லிவர். ஆறாம் பாவத்துக்கு அதிபதி செவ்வாயால் பார்க்கப்பட்டால், அதுவும் சனியாக இருந்து பார்க்கப்பட்டால், இது வந்து எதில் வரும்? கன்னி லக்னத்தில் வரும், சிம்ம லக்னத்தில் வரும். இவங்களுக்கு இந்த மஞ்சா காமாலை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை சனி பார்த்தால், மார்காதிபதி தசை நடந்தால் அல்லது சந்திரன் தசை நடந்தால், அந்த சந்திரனும் பலகீனமாக இருந்தால் அல்லது சந்திரன் ராகுடன் இருந்தால் மஞ்சா காமாலை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. குடி பழக்கம் அதிகமாக இருந்தால் அதுலேயும் மஞ்சா காமாலை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது நாமெல்லாம் பார்க்குறோம், குழந்தைகள் பிறக்கும் பொழுது ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு இன்க்யூபேட்டர் அப்படின்னு ஒரு மிஷினில் வைக்கிறாங்க. அதுக்கு மஞ்சா காமாலை இருக்குது என்று சாதாரண ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு இதெல்லாம். ஏன் பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் மஞ்சா காமாலை இருக்குது? அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதில் சில மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் சரியில்லை, சில தாய்களுடைய உணவும் சரியில்லை. அதே நேரத்தில் இப்பொழுது எல்லாமே கார்ப்பரேட் வேர்ல்டு மீன்ஸ் வியாபாரம். ஆனால் ஏழைகளுக்கெல்லாம் நோய் வரும் பொழுது பாவம் இல்லையா, கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஏன் வருகிறது என்று பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இந்த செவ்வாய் சனி எல்லாம் சரியில்லாமல் இருந்தால் இவர்களுடைய வீட்டில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம், வீட்டில் சமையல் அறையும் குளிக்கும் அறையும் டாய்லெட்டும் பக்கம் பக்கம் இருந்தால், ஏழைகள் வீட்டில், கோடீஸ்வரர் வீட்டில் அப்புறம் பார்க்கலாம், ஏழைகள் வீட்டில் கழிவு நீர் அறை, டாய்லெட், பாத்ரூம், சமையல் அக்கம் பக்கம் ஒட்டி இருந்தால் இவர்களுக்கு சந்திர தசை அல்லது எட்டாம் ஆதி தசை ஏழாம் ஆதி தசை நடந்தால் மஞ்சா காமாலை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இது மஞ்சா காமாலை வர்றதுக்கு முன்னே சில நேரங்களில் இவர்களுக்கு உணவு கட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப புளிப்பெல்லாம் அதிகமாக சாப்பிடுவார்கள். அதனால் மஞ்சா காமாலை வருகிறது. இதை எப்படி சரி செய்வது? ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் ஆயுர்வேத மெடிசன் எல்லாமே எடுக்கணும். ஆனால் இந்த ஜோதிடம் என்ன சொல்லுது? மோர்லேருந்து வெண்ணெயை எடுத்துட்டு மோரை சாப்பிட வேண்டும். பகவான் சிவனுடைய மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அந்த குழந்தையுடைய அப்பா, சின்ன குழந்தைக்கு வந்தால் அப்பா, அப்பாவுக்கு வந்தால் மனைவி, வாரிசுகள், ஆஞ்சநேயரை ஒம்பது தடவை சுற்றி விட்டு வந்தால் நாளாக நாளாக ஃபாஸ்டாக ரிகவரி ஆகி மஞ்சா காமாலை குறைஞ்சி நோயை குறைச்சிட்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.